ஒரு நர்சரியில் போய் நீங்கள் எப்படி செடிகள் வாங்குறீங்க அதே மாதிரி பெஸ்ட்டான பிளான்ஸை நாங்கள் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா லைன் லைனாக போகும், ஒரு பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது நீங்கள் பார்க்கும்போது சாமிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச பூன்னு சொல்லலாம். ஏன்னா மேக்ஸிமம் கோயில் எல்லாமே வச்சிருப்பாங்க. இந்த வெரைட்டி பொறுத்த இன்றைக்கி எல்லோ கலர் இருக்குன்னா அந்த பூ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வெள்ளை கலராக மாறிடும். வெள்ளை கலராக இருக்கிற பூ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டியை ஒரு எல்லாமே இருக்கும். இது சூப்பரான செடிகள் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? தாம்பூர் போனால் பூ கூட மாலை கூட தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா லப்பர் மாதிரி பூ இருக்கும். பூ வந்து வெடிக்க வெடிக்காது. ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான பூக்களோட நம்மகிட்ட எல்லாமே மொட்டுகளோட அவைலபிள் இருக்குது. மூணு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பூ கோத்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர். ஓகேங்களா? நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கியிருப்பீங்க. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா வித்தியாசமான பூ வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பூ ஐட்டம் என்னென்ன நம்மக்கிட்ட இருக்குது, வாசனை தரக்கூடிய பூக்கள், வீட்டு அழகுக்காக பூக்கள், அதே மாதிரி கொடி டைப்பில் கூடிய பூக்கள், இது மாதிரி பூச்செடிகளை பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஆனால் என்னென்ன ஃப்ளவர்ஸ்லாம் நம்மக்கிட்ட சூப்பரான தரமான குவாலிட்டியில் இருக்குது. நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. நிறைய வகையான ஃப்ளவர்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகே, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மனோரஞ்சிதம், மகிழம், ஹைப்ரிட் மனோரஞ்சிதம், அப்புறம் செண்பக பூ, இது மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடியோ நம்ம யாருன்னா பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆனால் புதுசாக யாருன்னா இருந்தீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு நிறைய வகையான ஃப்ளவர்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஒரு நர்சரியில் போய் நீங்கள் எப்படி செடிகள் வாங்குறீங்க அதே மாதிரி பெஸ்ட்டான பிளான்ஸை நாங்கள் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு செடிகள் எங்ககிட்ட வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் ப்ரைஸ். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் ஒரு செடி எந்த மாதிரி வளர்க்கலாம், எந்த மாதிரி தான் வெரைட்டிஸ்லாம் இருக்குது, புது புது ரகம்லாம் என்னென்ன வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொடி டைப்பு பூக்கக்கூடிய ஒரு பூ தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரிசியான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது பெட்ரிசியா கிரீப்பர்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை சாண்ட் டிராஃப்ட் ஒயின் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா கொடி போல் பூக்கும். இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா லைன் லைனாக பூக்கும். ஒரு பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குங்க. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த வீடியோலேயே நீங்கள் பார்க்கும்போது தெரியும். சூப்பராக அற்புதமாக இருக்குங்க அந்த பூவு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஒயலட் கலர் இருக்கும், லைட் ஒயலட் கலர் ஆகும். இது மேக்ஸிமம் ஒன் வீக் ஒரு ஒரு seven days eight days ten days வரைக்கும் அப்படியே இருக்குங்க. அப்புறம் பூக்கள் எல்லாமே கொட்டிடுது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இலைக்கு சென்ட்ரல் தான் இந்த மாதிரி ரெண்டு இதாக வரும். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்திருக்கு பாருங்கள். கொடி போல் பூக்கும். ஒரு வீட்டு மேலே ஒரு ஆர்ச் மாதிரி ஏற்றி விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். இந்த எந்த சென்ட்ரோப் வெரைட்டி பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இது நம்மளோட கேட்லாகில் பார்த்தீங்கன்னா பெட்ரிசியா ஃப்ளவர்னு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு கிரீப்பர் கொடி வெரைட்டி. இந்த செடிகள்லாம் எந்த மாதிரி சைஸில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க செடிகள் பார்க்கலாம். இந்த மாதிரி செடிகளை வாங்கணும்னா அந்த செடியோட சைஸு நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு டைப் ஆஃப் செடி நம்மக்கிட்ட இருக்குது.
நீங்கள் பார்க்குற செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு டு நாலு அடியில் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில செடியில் வந்து மொட்டுக்களை வைக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தரமான குவாலிட்டி பிளான்ட்ஸ் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் பார்சல் வரும்போது லைட்டாக வாடி கூட வரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படும். ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான குவாலிட்டியில் இருக்குது. இது பெட்ரிஷியா ஃப்ளவர் ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி பிளான்ட்டாக நம்மக்கிட்ட இருக்கும். நீங்கள் கேட்லாக்காக செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி டு நாலு அடின்னு போட்டிருக்கோம். எது வேணுமோ உங்களுக்கு வாங்கிக்கலாம் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா பெட்ரிஷியா ஃப்ளவர் கொடி போல் பூக்கும். தொட்டியில் வச்சுக்கலாங்க. ஒரு டென் இன்ச் பாட்டோ இல்லை ஃபோர்டீன் இன்ச் பாட்டோ இருந்தால் தொட்டியில் கூட வச்சுக்கலாம், இல்லை நிலத்துல வச்சுக்கலாம். ஒரு அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் தாங்க ஓகேங்களா. இது பேர் பெட்ரிஷியா ஃப்ளவர் ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மனோரஞ்சிதம் சொல்லுவாங்க, இல்லை லேங்கி லேங்கின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாசனையே வரலன்றீங்க. நிஜமாக சொல்கிறேன், வாசனை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வருது ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் ஆகணும் ஓகேங்களா. இந்த மாதிரி எல்லோ கலர் ஆனாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமாக வாசனை வரும். ஈவினிங் டைமில் வந்து அந்த சைடு வந்தாவே போதும், நிறைய வாசனை வருங்க நல்லா ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை செண்பகம்னு சொல்கிறாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மனோரஞ்சன் சொல்கிறாங்க, இல்லை வந்து கனகா கனகான்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய பேர்கள் இருக்குது ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பூக்கள் வச்சுட்டே இருக்கும். ஒரு டிராஃப்ட் வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா குட்டியாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த செடியோட ஹைட் பாருங்கள், நம்ம கேட்லாகில் ரெண்டு ப்ரைஸில் இருக்குது ஓகேங்களா. ஒரு சின்ன செடி, பெரிய செடி. இது பெரிய செடி. இதில் பாருங்கள் எத்தனை மொட்டுகள் வச்சுருக்கு நீங்கள் பார்க்கலாம் ஓகேங்களா. டெய்லி சாமிக்கு பூஜை பண்ணணும்னா உங்களுக்கு பூக்கு பஞ்சமே கிடையாது, அற்புதமாக பூக்குங்க ஓகேங்களா. டெய்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நாலு பூ அறுத்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப, ஏன்னா மனோரஞ்சன் பூவை பொறுத்த வரைக்கும் சாமிக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச பூன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கோயிலில் எல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொட்டியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொட்டியில் வச்சு வளர்க்கக்கூடிய மனோரஞ்சனா இதுதாங்க. அதுக்கான பார்த்தீங்கன்னா நார்மல் மனோரஞ்சன் தொட்டியில் வச்சு வளர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வளர்க்கலாங்க. ஒரு பெரிய ட்ரம்மில் வச்சு தான் வளர்க்க முடியும். ஆனால் இது பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பாட், ஒரு பத்து இன்ச் பாட்டோ இல்லை வாட்டர் கேனோ இந்த மாதிரி இருந்தாவே போதுங்க. ஒரு இருபது லிட்டர் வாட்டர் can அந்த மாதிரி இருந்தாவே போதும். இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்டு. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் ஒன்றரை அடியில் இருக்கும் ஓகேங்களா. இதுன்னு பார்த்தீங்கன்னா மொட்டுகளோட சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஹைப்ரிட் மனோரஞ்சிதம் இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the rare வெரைட்டின்னு சொல்லலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இதுவும் பூ நல்லா வாசனை வருங்க ஓகேங்களா. யாருன்னா வேணுமோ விருப்பம் வாங்கிக்கலாம் ஓகேங்களா. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குற வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா எல்லோ மனோரஞ்சிதம் ஓகேங்களா. வந்து மஞ்சள் பா பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாரிஜாதம் ஓகேங்களா. இல்லைனா பார்த்தீங்கன்னா எல்லோ கார்டினியான்னு சொல்லுவாங்க, இல்லைனா காந்திராஜா பூன்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலில் வந்து ஏன்னா இது ஒரு அற்புதமான ஒரு செயல் செய்யும். எப்படின்னா இது ஃபஸ்ட்டு வெடிக்கிற பூ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் தான் இருக்கும் அந்த பூவு. அடுத்து வெடிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லோ கலரில் வெடிக்க ஓகேங்களா. இன்றைக்கி எல்லோ கலர் இருக்குன்னா அந்த பூ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வெள்ளை கலராக மாறிடும். வெள்ளை கலராக இருக்கிற பூ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக மாறிடும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாரிஜாதம். இது பூ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பாரிஜாத பூ வாசனையே வருங்க பாருங்கள். பூவோட லென்த்து அந்த காம்பு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு லென்த்தியாக இருக்குன்னு ஓகேங்களா.
சூப்பராக இருக்குங்க. சூப்பரான பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன் ஆஃப் the rare வெரைட்டின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பாருங்கள். இதெல்லாம் பார்சலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளான்ட் தான் வைக்க முடியும் பாக்ஸ்லேயே. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பெரிய பேக்கு. நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்கணும் கூட வச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல வைக்கணும் கூட வச்சுக்கலாம். ஒரு சாமிக்கு வீட்டு முன்னாடி வைக்கணும் கூட வச்சுக்கலாம். ஒரு வீட்டு முன்னாடி அழகுக்காக கூட வச்சுக்கலாம். ஓகே, நல்ல ஒரு வாசனை தரக்கூடிய ஒரு பூன்னு சொன்னோம். ஓகே, ஆனால் இது மட்டும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், செடிகள் எல்லாமே நம்மக்கிட்ட சூப்பராகவே இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே பூக்களோட. ஏன்னா நிறைய பேர் பூக்கள் இல்லாத கூட வந்திருக்கலாம். ஆனால் பூக்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இது வந்து இதழ்கள் வந்து அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பூக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பூவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ் நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்குது, டார்க் எல்லோ. நல்ல வாசனையாக இருக்குங்க. பாருங்கள், பூவோட சைஸ் பிடிங்கியே காட்டுறேன். ஒரு லென்த்தியாக இந்த மாதிரி நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? செம்ம வாசனையாக இருக்குது. ஓகேங்களா? பாரிஜாதம் எந்த மாதிரி வாசனை இருக்குமோ அதே மாதிரி பூ வாசனை. இந்த செடிகளை பார்த்தீங்கன்னா சூப்பரான பெஸ்ட்டான பிளான்ட்டில் குவாலிட்டியில் கொடுத்துருக்குங்க. பெஸ்ட்டான ப்ரைஸ்லையும் கொடுத்துட்டு இருக்குங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாரிஜாதம். ஓகேங்களா? எல்லோ கார்டின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காந்திராஜான்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலர் பாரிஜாதம், மஞ்சள் கலர் பாரிஜாதம் உங்ககிட்ட இல்லையா, இங்கே இல்லையான்னு கேட்டீங்க. பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சூப்பரான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. எந்த அளவுக்கு புஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஓகேங்களா? செடியோட சைஸ். ஓகேங்களா? மஞ்சள் பாரிஜாதம் வேணுமாக்கிறவங்க ஆர்டர் பண்ண வாங்கிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். பார்க்குற செடி தான் பார்த்தீங்கன்னா பத்தடுக்கு மல்லி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ மல்லின்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க, பத்தடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க, இல்லை ரோஜா மல்லி கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி. இதோட பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் நம்ம ரோஜா பூக்கள் எந்த மாதிரி பூக்குமோ அந்த மாதிரி சைஸில் பூக்கக்கூடியது. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா அடுக்க பார்த்தீங்கன்னா பத்து அடுக்கு வந்து அழகாக ரோஜா மாதிரி இருக்கும். ஒரே பூ வச்சாலும் பார்த்தீங்கன்னா பூ வந்து குண்டு மல்லி வாசனை சூப்பராக வரும். இது வந்து பத்தடுக்கு குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் அந்த செடிகள் எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்முலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டியோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் வாட்டர் கன்று அந்த மாதிரி இருந்தாவே போதும், அதுலேயும் நல்லா வரக்கூடியது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் எத்தனை மொட்டுக்கள் வைக்கிது நீங்களே பார்க்கலாம். ஏன்னா மொட்டுக்கள் வைக்கிற சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது செடிகள். ஓகே, நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. இப்போல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிருக்கு. ஓகே, ஆனால் இதுக்கு எந்த மாதிரியெல்லாம் க்ரோத் பண்ணணும் பார்த்தீங்கன்னா தண்ணியை கொஞ்சம் ட்ரை பண்ணி டிஏபி உரமோ இல்லை வந்து தொழு உரங்களோ கொடுத்தீங்கன்னா தான் இது நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பேன், தம்பி என்ன வளரவே இல்லை பத்தடுக்கு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு நீங்கள் பராமரிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். நிறைய பூக்கள் வைக்குங்க. வளர்த்து விட்டிங்கன்னா போதும், பூக்கு பஞ்சமே கிடையாது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து பூ கட்டி தலைக்கு வச்சிங்கன்னா போதும், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பட்டன் ரோஸ் மாதிரி நல்லா குண்டு குண்டு குண்டாக அழகாக பூக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தடுக்கு மல்லிகள், அழகாக சூப்பரான வெரைட்டி. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக செடிகளோட குவாலிட்டி பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒன்றரை அடி ஒரு அடி. ஓகேங்களா? அந்த மாதிரி செடி தான் இருக்கும். எல்லாத்துலேயும் மொட்டுக்களோடு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மொட்டுக்கள் இல்லைனாலும் செடிகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத அனுப்புவாங்க. செடிகள் இதுலேருந்து தான் உங்களுக்கு ஒரு பிளான்ஸ் வரப்போகுது. ஓகேங்களா? ஈஸியாக லோவான மெயின்டெனன்ஸு. பத்தடுக்கு மல்லி, ரோஜா மல்லின்னு சொல்லுவாங்க. நல்ல வாசனை உள்ள ஒரு பூ குண்டு மல்லி. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் ராமர் பானம்னு சொல்லக்கூடிய அந்த கொக்கி மாதிரி பூக்கக்கூடிய ஒரு பூவுங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ரேர். ஓகே, ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா செடி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்த்துருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சுங்க வளர்த்து. ஓகேங்களா? இது பூ பார்த்தீங்கன்னா கோண கோணையாக வரும், யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? அதனாலேயே வளர்த்தது. இங்கே பாருங்கள், பூ பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன மொட்டுக்கள், இது கோண கோணையாக இந்த மாதிரி தான் பூ வரும். ஆனால் வந்து செம வாசனையாக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது பூவை பொறுத்த வரைக்கும் ஒரு தொட்டியில் வச்சிங்கன்னா போதும், டெய்லி பூக்கள் இருக்குங்க. அற்புதமாக கொடி. இந்த லீஃபை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். மற்ற லீஃப் குண்டு மல்லிக்கு பார்க்கணும். இது பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ பொறுத்த வரைக்கும் இது வந்து வாழ்வாலாக வரும். இதே மாதிரி தான் வாழ்வாலாக வரக்கூடிய பூ தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பானம்னு சொல்லக்கூடிய ஒரு பூ. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா டூ கேஜி பேக்கில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குன்னு. ரேர் வெரைட்டி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் தேடிட்டு இருந்தால் கூட நம்ம வீடியோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது சூப்பரான செடிகள் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ராமர் போனால் கொக்கி போல் பூக்கு பாருங்க, இங்கே கூட மொட்டு வந்துருக்கு பாருங்கள், அழகாக வரும். ஏன்னா கொக்கி மாதிரி மேலே மட்டும் வந்து கத்தி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கத்தி மாதிரி பூக்கக்கூடிய பூ. மேலே வந்து கத்தி இந்த வா எப்படி கொக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி பூக்கக்கூடிய ஒரு பூ தாங்க இது. ஓகேங்களா? இது அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மலராத நந்திய வட்டம்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் வெடிக்காத நந்திய வட்டம் சொல்லுவாங்க, மலேசிய மல்லின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பியூட்டி பார்லரில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கோ இல்லை இல்லை ஃபங்க்ஷனுக்கோ டெக்கரேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் மேக்ஸிமம் யூஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா இது கூட மாலை கூட தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா லப்பர் மாதிரி பூ இருக்கும். பூ வந்து வெடிக்க வெடிக்காது, ரெண்டு மூணு நாளானே ஆகும். ஓகேங்களா? இது வந்து சேரீக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணிக்குவாங்க. இல்லை வந்து ஃபங்க்ஷனோ பர்த்டே ஃபங்க்ஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூக்களை ரெடி பண்ணி தருவாங்க. ஓகேங்களா? இது பூக்களை பொறுத்த வரைக்கும் செடிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான செடிகள் இது எல்லாமே. ஓகேங்களா? எல்லாமே பூக்களோட நம்மக்கிட்ட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியோ ரெண்டு செடியோ வச்சிட்டிங்கன்னா போதும், பூக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் பூ வெடிக்க வெடிக்காது, இந்த மாதிரி மொட்டுக்களாகவே இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ரெண்டு மூணு நாளான மொட்டுக்கள் அப்படியே இருக்கும். நீங்கள் இதை கட்டி கூட ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை திருப்பு கூட ரெண்டு மூணு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியும் கூட பூ பறிச்சிக்கலாங்க. டெய்லி பூ மொட்டுக்களை வச்சுட்டே இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு செடி வச்சிங்கன்னா ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி அறுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு தொட்டியை வச்சுக்கலாம். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டான நந்தியா வட்டம்னு சொன்னால் ஓகேங்களா, மலராத நந்தியா வட்டம். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட சூப்பரான தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா அடுக்கு நந்தியா ஓட்டம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தரமான பூக்களோட நம்மக்கிட்ட எல்லாமே மொட்டுக்களோட அவைலபிள் இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த அடுக்கு நந்தியா ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா கண் சூட்டை வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சி எடுத்துரும். ஓகேங்களா? இது ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் இருக்குங்களா, இந்த பூக்களை பறித்து கண்ணு மேலே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷம் படுத்து இழந்தீங்கன்னா போதும், அந்த பூக்களை பூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் இருக்கிற சூட்டெல்லாம் உறிஞ்சி அப்படியே எடுத்துரும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் கு கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பூன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு அற்புதமான வெரைட்டி தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. One of the medicine value of the இந்த நந்தியா வட்டம். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த சாரை கூட கண்ணுக்கெல்லாம் புழிஞ்சு கூட விடுவாங்க நிறைய பேர். வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டிலாம் அது பண்ணுவாங்க. இப்போ எங்கள் தாத்தா பாட்டி இல்லை, பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அவங்கள வச்சு தான் இந்த பூவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கண்ணு தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்து புழிஞ்சு விட்டுக்குன்னா கண்ணு கண்ண க்ளியராக தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கான பார்த்தீங்கன்னா கண்ணு வந்து இது பூ எடுத்து கண்ணு மேலே வச்சுப்பாங்க, அது சூட்டெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும், கண்ணில் இருக்கிற வந்து வெப்பத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா நிறைய பூக்கும். இது ஒரு புதர் டைப் மாதிரி பூக்கும், மரம் மாதிரியும் பூக்கும். ஓகே, ஏன்னா நீங்கள் தொட்டியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். அடுக்கு நந்தியாவட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வெரைட்டி. இது நம்மக்கிட்ட செடிகள் எல்லாமே சூப்பராக அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி. ஓகேங்களா? ஸ்டெப் ஸ்டெப்பாக போகக்கூடிய மூணு அடுக்கு போகக்கூடிய ஒரு மல்லின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு மல்லி ஒன்று ரெண்டு மூணு லேயரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பூ கோத்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர். ஓகேங்களா? நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான செடிகள் இருக்குது. இது பிளான்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். பூக்களை இது மேலுக்கு தான் வைக்க ஆரம்பிக்கும். ஆனால் வந்து பெஸ்ட்டான பிளான்ட்ஸ் இருக்குது. இருவாச்சி மல்லியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. நமக்கு தேட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மக்கிட்ட மல்லியை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப்ஸ் ஆஃப் மல்லிகள் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான இருக்கும். செடியோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? வீடியோலேயே நீங்கள் பாருங்கள். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொட்டியில் ஈஸியாக பராமரிப்பு இல்லாத வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா டிஐபி உரமோ தொழு உரங்களோ போட்டாங்கன்னா போதும், நல்லா அற்புதம் வளரக்கூடிய இருவாச்சி மல்லி வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் இருக்குங்க. இது வந்து செடியோட சைஸு காட்டுற தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு செடியோட சைஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் லோவான மெயின்டெனன்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடணுங்க. இந்த மாதிரி வந்து வளரும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்ன கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், பக்கம் பிரான்ச்சு நிறையா வரும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து மொட்டுக்களை வைக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் வளர்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் தெரிஞ்ச தம்பி எனக்கு பூ வரல ஒன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு கவாத் பண்ணிருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இருவாச்சி மல்லி பூக்களை கொடுத்துட்டே இருக்கும். ஓகேங்களா? இருவாச்சி மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள். புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு குண்டு மல்லின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நார்மல் குண்டு மல்லி வந்து ஒத்தையை வெடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்காக அப்படியே ரெண்டு அடுக்கு சுற்றி வெடிக்க வைக்காங்களா. இது பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. நீங்கள் பார்த்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பூக்கள் பார்க்கும்போது தெரியுதா ரெண்டு அடுக்கு. ஓகேங்களா? மேலே ஒன்று லேயர், கீழே ஒரு லேயர். ஓகேங்களா? பூவோட சைஸ் நல்லா குண்டு குண்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டிலே வச்சு வளர்த்துக்கலாங்க. நிறைய பூக்கள் வைக்கும். இந்த மாதிரி கொத்து கொத்தாக தான் வைக்குங்க. பாருங்களேன், எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக வைக்குதுன்னு பாருங்கள், அழகாக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பரான தரமான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. ரெண்டு ரெண்டு குண்டு மல்லி. ஓகேங்களா? குண்டு மல்லி டூ லேயர்ஸ்னு நம்ம கேட்லாக்கில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு ஒன் கேஜி பேக் நல்லா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே, நல்லா கட் பண்ணி விட விட அடுத்த மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒன் ஆஃப் the நல்லா வாசனை தர குண்டு மல்லி இதுவும் சொன்னோம். ஓகே, ஆனால் இது பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்து சந்திக்கலாம். இன்னும் நிறையா கலெக்ஷனோட சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you to all. Bye bye friends. நம்மளை சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.